அம்மா வயது இருக்கும் நடிகை மீனாவுடன் சிம்பு ரகசிய திருமணமா? துயரத்தில் டி ராஜேந்திரன் எடுத்த விபரீத முடிவு. தமிழ் திரையுலகமே கண்ணீரில் மூழ்கியுள்ளது என்று வலைதளங்கள்ல ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளது நண்பர்களே. அந்த செய்தி என்ன, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிட்டு தொடருங்க. ஓகே நண்பர்களே, டி ராஜேந்திரன் அவர்கள் சிம்பு இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா இவர் தாங்க சிம்புவுக்கு ஒரு மிகப்பெரிய கடவுள், குரு, ஆசான் எல்லாமே இவர் தான். சிம்புவோட திரைப்பயணத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிள்ளையார் சொல்லி போட்டவர் இவர் தாங்க. உண்மையிலே இவர் தான் சிம்புக்கு கடவுள். ஓகேவா? ஒரு தகப்பனா மட்டும் இல்லாம ஒரு குருவாக கடைசி வரை பார்த்தீங்கன்னா சிம்புவை STR and little super star பெரியாளா உருவாக்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லங்க, டிஆர் மாதிரி ஒரு திறமை கொண்ட ஒரு நபரை பார்க்கவே முடியாது. சினிமா துறையில அவருக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாத்தையுமே கரைத்து குடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இயக்குனர், நடிகர், எழுத்தாளர், கதை, திரைக்கதை, வசனம், இசையமைப்பாளர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர், ஒளிப்பதிவாளர், பாடகர், இப்படி சினிமால இவ்வளவுதாங்க இருக்கு. இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லாமே இவருக்கு தெரியும். ஓகேவா? இவரை வச்சு ஆரம்பத்துல வந்துட்டு இவர் சினிமா துறையில வரும்போது என்னைய ஆளு குட்டையா இருக்கான், முகலட்சணம்லாம் இல்லை, பரட்ட மாதிரி இருக்கான், இவனை வச்சுலாம் படம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ திறமையை வளர்த்துக்கிட்டாருங்க. இவ்வளோ திறமையை வளர்த்ததுனால தான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்தது என்றே சொல்லலாம். 1980ஆம் ஆண்டில் ஒரு தலை ராகம் பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டுங்க. 250 நாள் ஓடியது என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்த பிறகு ரஜினி அண்டு மிகப்பெரிய அன்றைய காலகட்ட நடிகர்களே வந்துட்டு பயந்து போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஏன்னா ரஜினிக்கு வந்துட்டு நடிக்க மட்டும்தான் தெரியும். கமலஹாசனுக்கு அப்ப சில பகுதிகள் தான் சினிமாவில் தெரியும். இவர் வந்துட்டு ஒரு சின்ன பையங்க, மினிமம் அப்ப இவர் உள்ள வரும்போது 22 வயசு இருக்கும். 22 வயசுல இவ்வளவு திறமையா அனைவருமே ஆச்சரியப்பட்டது உண்டு. இவர் இயக்கிய அனைத்து படங்களுமே சில்வர் ஜூப்ளி என்றே சொல்லாங்க. இவர் கெரியர் முடியும் போது, அதாவது தன்னோட பையனை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா மெருகேத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இன்னைக்கு அதாவது அப்பெல்லாம் கேட்டீங்கன்னா 1980 காலகட்டங்கள்ல ராஜேந்திர பையன்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் கேட்டீங்கன்னா சிம்புவோட தந்தை போறாரு பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை ராஜேந்திரனே வந்துட்டு பெருமையாக தான் நினைச்சிருக்காரு. பல மேடைகளில் வந்துட்டு சொல்லியிருக்காருங்க. இப்படி சிம்பு இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்காருன்னா மிகப்பெரிய விதை போட்டவர் வந்துட்டு இவர் தான். ஓகேவா? இந்த சூழல்ல இவருக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கஷ்டம் என்னன்னா, எந்த ஒரு தகப்பனுக்குமே தன்னோட பையனுக்கு வந்துட்டு 43 வயது ஆகுதுங்க. சிம்புக்கு 43 வயதாகுது. அவருக்கு இன்னும் திருமணம் நடக்கல. இவங்களும் ஏறாத கோயில் இல்லை, பார்க்காத ஜாதகம் இல்லை. இவங்க குடும்ப ஜோதிடர்கள்லாம் பார்த்துருக்காங்க. சிம்புவுக்கு என் மகனுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், டிஆர் அவர்கள் உயிர் போயிட்டு தான் வந்திருக்காரு. கிரிட்டிக்கல் ஸ்டேஜிலிருந்து தான் திரும்பி வந்திருக்காரு. அவருக்கு ஓப்பன் சர்ஜரி, ஹார்ட் சர்ஜரி வந்து செய்யப்பட்டிருக்குங்க. அதுவும் சிம்பு அவர்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு அப்பா வந்துட்டு இவரை வளர்த்து விட்டாரோ அந்த அளவுக்கு விசுவாசம், கடவுள் மாதிரி பார்ப்பாருங்க. அந்த ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டோடனேயே விறுவிறுன்னு அமெரிக்கா கொண்டு போய் அவர் தனி ஆளா இருந்து அப்பா கடைசி வரை ரெக்கவர் ஆன பிறகு தான் கூட்டிட்டு வந்தாரு. அதுவரை அங்கதாங்க இருந்தாரு. சினிமா படப்பிடிப்பெல்லாம் வந்துட்டு ரத்து பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு அப்பா மேல வந்துட்டு அளவு கடந்த அன்பு என்றே சொல்லலாம். டிஆர்கே வந்துட்டு 70 வயது ஆகுதுங்க. ஜாதக அமைப்பின்படி, கட்டங்கள் படி அவர் 75 வரை தான் அவருக்கு ஆயுள் இருக்கிறது என்றும் சில செய்திகள் வெளியாகி உள்ளது. ஜோதிடர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம போறதுக்குள்ள நம்ம நம்ம மகனுக்கு வந்துட்டு திருமணம் பண்ணி வச்சிடணும். ஏன்னா தன்னோட பையனுக்கு எல்லாமே பண்ணி வச்சது அவர் தாங்க. இப்ப சின்ன பையன் பார்த்தீங்கன்னா வேற மதத்துல பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அங்கேயே செட்டில் ஆயிட்டாருன்னு வைங்களேன். இந்த குடும்பத்துல மிகவும் பொறுப்பானவர் வந்துட்டு சிம்பு தான். இவருக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா 500 கோடிக்கு மேல இருக்கும். நம்ம போனதுக்கு அப்புறம் இந்த சொத்தை பாதுகாக்கிறது யாரு? இவனுக்குன்னு ஒரு திருமணம் பண்ணி வைக்கணுமே. ஏன்னா நமக்காண்டி உழைச்சவன் அவனுக்காண்டி திருமணம் பண்ணி வைக்கணும். ஏன்னா சினிமா துறையில கொஞ்சம் இவரோட பேரை கெடுத்துக்கிட்டாருங்க சிம்பு அவர்கள். இப்படி சிம்புவுக்கும் திருமணத்துக்கும் ஆகவே ஆகாது என்றே சொல்லலாம். தற்போது 43 வயது ஆயிருச்சு. அந்த ஜோதிட கட்டங்கள் என்ன சொல்லப்படுகிறது என்றால், சிம்பு ஜாதக அமைப்பின்படி இவருக்கு திருமணமான பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மேலும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு குழந்தை இருக்கும் அப்படின்னு அந்த ஜாதகத்திலே அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இவருக்கு திருமணம் பண்ணி வச்சாதான் இவரோட லைஃப் வந்துட்டு நீடிக்கும், நல்லா இருக்கும் என்று சொல்ல, அப்படி பார்க்கும்போது தான் டி ராஜேந்திரன் குடும்பமும் மீனா அவர்கள் குடும்பமும் நெருங்கிய நண்பர்கள் சினிமா துறையில். ஓகேவா? இந்த சூழல்ல அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்திருக்குங்க. மீனா அவர்கள் ரொம்ப நல்ல பொண்ணு, அவ்வளோ மரியாதை தெரிந்த பொண்ணுங்க. அவங்க 8வது தான் படிச்சிருக்காங்க. ஆனால் அப்படி தெரியவே தெரியாது. ஓகேவா? ஹிந்தி, கன்னடம், மலையாளம் எல்லா அனைத்து பிற மொழிகள்லையுமே வந்துட்டு நம்பர் 1 லேடி சூப்பர் ஸ்டாராக வந்துட்டு இருந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அன்றைய காலகட்டங்கள் 1990கள்ல வந்துட்டு இவங்க தான் அதிக சம்பளம் ஒரு ஹீரோயினா வாங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களோட சொத்து மதிப்பே, மீனாவோட சொத்து மதிப்பே 200 கோடி இருக்கும் என்று சொல்லப்படுகிறதுங்க. மீனாவை சரத்குமார் அவர்கள் வீடு தேடி போய் வந்துட்டு பொண்ணெல்லாம் கேட்டிருக்கிறதா சில செய்திகள் வலைதளங்களில் வெளியானதுங்க. ஆனால் மீனா அம்மா வந்துட்டு நிராகரிச்சிட்டாங்களாமா. என்னோட மகளை வந்துட்டு சினிமா துறையில வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், பிஸ்னஸ் மேனை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு. அப்படிதான் யோசிச்சு வித்யாசாகர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனை வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருந்தது, மீனாவோட வாழ்க்கை. மீனாவுக்கு வந்துட்டு ஒரு மகள் இருக்காங்க, நைனிகா. ஓகே. இந்த சூழல்ல தான் 2020 காலகட்டங்களில் இந்த கொரோனா காலகட்டங்கள் ஏற்பட்டது இல்லையா? அப்போது மீனா கணவர் வித்யாசாகருக்கு லங்ஸ் பாதிப்பு ஏற்பட்டு ஆல்ரெடி அவருக்கு அந்த பாதிப்பு இருந்ததுங்க. மாற்று உறுப்புக்காக வெயிட் பண்ணி காத்திருந்தாங்க. அந்த மாற்று உறுப்பு கிடைக்காமல் அண்டு சிகிச்சை பலனின்றி அவர் 2020ஆம் ஆண்டு இறந்தாரு. கணவன் மேல அவ்வளோ உயிரா இருப்பாங்க. அதனால தான் தன்னோட கணவருக்கு வந்துட்டு இந்த மாற்று உறுப்பு கிடைக்காதனால தான் இறந்த பிறகு தன்னோட உடல் உறுப்புகளை வந்துட்டு தானம் செஞ்சிருக்காங்க நடிகை மீனா அவர்கள். அந்த அளவுக்கு வந்துட்டு அளவு கடந்த அன்பு அவங்க கணவர் மேல வச்சிருந்தாங்க என்றே சொல்லலாங்க. ஓகே, இந்த சூழல்ல தான் நல்ல பொண்ணா இருக்காங்க. நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஈக்குவலா மீனா அவர்கள் இருக்காங்க. மீனா வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ்லையும் வயது அதிகங்க. சிம்புவோட வயது அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. 51 ஏஜ் ஆகுது. இந்த சூழல்ல தான் நம்ம பையனுக்கு ஜாதகப்படியும் ஒரு நல்ல குடும்ப பெண், இவங்களுக்கு வந்துட்டு குடும்பத்தை வழிநடத்தும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நமக்கு தெரிஞ்ச பொண்ணும் கூட. இந்த சூழல்ல வந்துட்டு நம்ம போய் கேட்டு பார்க்கலான்னு டிஆர் தான் போய் கேட்டிருக்காருங்க மீனாவை. இந்த மாதிரி என்னோட பையனை வந்துட்டு நீங்க திருமணம் பண்ணணும். அவங்க குடும்பத்தில் நடந்த பிரச்சனை, அந்த ஜாதக ரீதியாக இருக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. மீனாவால் வந்துட்டு தட்டவும் முடியல. மீனா சுற்று வட்டார நண்பர்களும் வந்துட்டு இது உனக்கு நல்ல வாய்ப்பு, நாளை பின்ன நீ தனியாகவே வாழ முடியாது, உனக்குன்னு ஒரு பெண் குழந்தை இருக்கு. நைனிகாவுக்கும் சிம்புவை ரொம்பவே பிடிக்குமாமா. இதனால வந்துட்டு மீனாவும் ஓகே பண்ணியிருக்காங்க. அதாவது மீனா ஓகே பண்ணல, மீனா குடும்பத்தினர் வந்துட்டு உனக்காக இல்லாட்டினாலும் உன்னோட மகளுக்காக வந்துட்டு அவரை நீ திருமணம் பண்ணிக்க அப்படின்னு ஆலோசனை கொடுக்க வேற வழி இல்லாமல் வந்துட்டு மீனாவும் ஓகே பண்ணியிருக்காங்க. ஆனா எங்க பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னா, சிம்புவும் வந்துட்டு நீங்க என்ன சொன்னாலும் அதை செய்வேன்ப்பா, அவ்வளவுதான்ப்பா, நீங்க தான் எனக்கு கடவுள், நீங்க என்ன சொல்றீங்களோ உங்க ஆசையை நிறைவேற்றணும், நான் வந்துட்டு நீங்க யாரை கை கட்டுறீங்களோ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா டிஆரோட ஒய்ஃப் இருக்காங்களே உஷா, அவங்களுக்கு வந்துட்டு இதுல உடன்படவே இல்லைங்க. என்னோட பையனுக்கு ஏஜ் வந்துட்டு 42 தான் ஆகுது, அவங்களுக்கு 51 ஆகுது, அம்மா வயசு, எப்படி இந்த திருமணம் வந்துட்டு பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு நடந்திருக்கு. ஆனா டிஆர் வந்துட்டு மீனா குடும்பத்துக்கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டாருங்க. சிம்புவுமே ஓகே பண்ணிட்டாரு ஆரம்பத்துல. ஆனா அவங்க அம்மா மேல அளவு கடந்த அன்புல இருப்பாருங்க. டிஆருக்கு மேல அவங்க அம்மா மேலதான் அன்பு சிம்புவுக்கு, ஓகேவா. அவங்க அம்மா வந்துட்டு கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாங்க, நீ மீனாவை திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இவரும் நிராகரிச்சிட்டாரு. இந்த சூழல்ல டிஆருக்கு வந்துட்டு மரியாதை போயிருச்சுங்க. நம்ம குடும்பத்துல வந்துட்டு நம்மளை மதிக்கலையே, இன்னும் நம்ம கொஞ்ச காலம்தான் இருக்க போறோம், நம்ம மகனுக்கு வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல வந்துட்டு திருமணம் பண்ணி வைக்கணும், இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பெண் நமக்கு நல்லாவே தெரியும், ஆரம்ப காலகட்டங்கள்ல நம்ம சிம்புவுக்கு சரியா இருப்பாங்க, ஒரு தகப்பனுக்கு தெரியும் இல்லையா. இதெல்லாம் வந்துட்டு கால்குலேட் பண்ணி தான் வந்துட்டு மீனா கிட்டையும் மீனா குடும்பத்துக்கிட்டையும் பேசிட்டு வந்திருக்காரு. ஆனா ஆரம்பத்துல உஷாவும் அண்ட் சிம்புவும் ஓகே சொல்லிட்டு இப்ப கடைசி கட்டத்துல வந்துட்டு எங்கனால முடியாதுன்னு சொன்னோன்னே இப்ப டிஆருக்கு இது ஒரு மிகப்பெரிய பெருத்த அவமானமாகிவிட்டது என்றும், அவர் இந்த கஷ்டத்துல பார்த்தீங்கன்னா சில பல விபரீத முடிவு எடுத்து தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவமனையில் இருந்து வருவதாகவும் வலைதளங்கள்ல வந்துட்டு ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளதுங்க. டி ராஜேந்திரன் இந்த மாதிரி ஒரு விபரீத முடிவை எடுக்க காரணம், அவர் வாக்குறுதி கொடுத்துட்டாரு. மீனாவுமே கடைசி வரை இது வேணாம், இது சரியா இருக்காது, அவர் ஏஜ் என்ன, என்னோட ஏஜ் என்ன, உலகம் வேற மாதிரி பேசும் அப்படின்னு சொல்லியுமே நான் சொன்னா என் பையனும் கேட்பாங்க, என் குடும்பத்துல எல்லாருமே கேட்பாங்கன்னு வாக்குறுதியை அவங்க குடும்பத்துக்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்காரு. ஆனா சிம்புவும் கடைசி நேரத்துல சிம்புவோட அம்மாவும் நிராகரிச்சதுனால டிஆர் வந்துட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நம்ம ஏமாத்திட்டோமோ அந்த ஒரு கில்ட்டி ஃபீலிங்ல தான் இந்த மாதிரி ஒரு விபரீத முடிவு எடுத்திருக்கார் என்றும் வலைதளங்கள்ல ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.